காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நாற்பத்தி இரண்டு வார வழிபாடு வார வழிபாட்டு சங்கம் என்று ஊருக்கு ஊர் இருக்க வேண்டும் என்று நான் ஓயாமல் சொல்லி வருவது உங்களுக்கு தெரிந்திருக்கும் வாரத்தில் ஒரு நாள் ஜனங்களையெல்லாம் ஒன்று சேர்த்து கோயிலில் வழிபாடு நடத்த வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம் இதர மதஸ்தர்கள் அத்தனை பேரும் இதை யாரும் சொல்லாமலே தாங்களாக செய்து வருகிறார்கள் இதன் பிரத்ய சக்தியால்தான் அவர்களுக்கு புது சுதந்திர தேசமே முதற்கொண்டு கிடைக்கிறது நமக்கோ லோகம் முழுக்க ஏற்கனவே இருந்த கௌரவமும் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டிருக்கிறது நம் ஜனங்கள் எல்லாரும் வாரத்தில் ஒரு நாளாவது ஒன்று சேர்ந்து தங்கள் எல்லாம் விட்டுவிட்டு பகவானிடம் கொஞ்சம் மனசை கரைத்தால்தான் இந்த தேசத்துக்கு ஏதாவது நல்லது பிறக்க முடியும் என்றுதான் வார வழிபாட்டு சங்கம் நிறுவ சொல்லி அநேக இடங்களில் ஆரம்பித்திருக்கிறார்கள் இவர்களே மேலே சொன்ன மற்ற பரோபகார ஜீவாத்ம கைங்கரிய பணிகளையும் எடுத்து நடத்த வேண்டும் தனி ஆர்கனைசேஷன் எதுவும் வேண்டாம் மாயவரத்தில் இருக்கிற திருப்பாவை திருவம்பாவை குழு இம்மாதிரி அநேக பணிகளை திட்டம் போட்டு செய்து வருகிறது அதன் முக்கிய நோக்கம் பாவை மகாநாடு நடத்துவதும் பாவை புஸ்தகங்களை பள்ளிக்கூட பசங்களுக்கு ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் செய்து பரீட்சை பண்ணி பிரைஸ் தருவதும் தான் இவற்றோடு கூட ஜெயில் கைதிகளுக்கு பக்தி நூல்கள் கொடுப்பது அவர்களை பஜனை பண்ண வைப்பது ஆஸ்பத்திரி நோயாளிகளுக்கு பிரசாதமும் ஸ்தோத்திர புஸ்தகங்களும் விநியோகிப்பது சத்சங்கம் யார் ஏற்படுத்தி தெரிவித்தாலும் அவர்களுக்கு மத சம்பந்தமான பிரசுரங்கள் அனுப்புவது அனாதை பிரேத சம்ஸ்காரம் பண்ணுவது வெட்ட வெளியில் கோயில் இல்லாமல் இருக்கிற மூர்த்திகளுக்கும் இடிந்து பாழான கோயிலில் உள்ள மூர்த்திகளுக்கும் கொட்டகை போட்டு அங்கே பூஜைக்கு ஏற்பாடு பண்ண முடியாவிட்டாலும் ஒரு அகலாவது ஏற்றி வைக்க பண்ணுவது கோயில் நந்தவனங்களை பராமரிப்பது பசுக்களுக்கு மேய்ச்சல் திடல் வளர்ப்பது அதுகள் சொறிந்து கொள்ள கல் நாட்டுவது சுமை தாங்கி நாட்டுவது வார வழிபாடு என்கிறேனே அதன்படி பிரதிவாரமும் ஒரு கிழமையில் பகவன் நாம பஜனையுடன் உள்ளூரிலோ வெளியூரிலோ அருகே உள்ள ஒரு கோயிலுக்கு போய் பிரதட்சிணம் பண்ணி கோபுரவாசலில் கொஞ்சம் கொஞ்சம் நாளை மௌனம் தியானம் நாமஸ்மரணம் சங்கீர்த்தனம் பிரவச்சனம் முதலியன பண்ணுவது என்று பல காரியங்களை செய்கிறார்கள் வாரத்தில் ஒரு நாள் கூட்டு வழிபாடு வாரத்தில் ஒரு நாள் பொதுப்பணி என்றால் எப்படி முடியும் ஒரு நாள் தானே லீவ் இருக்கிறது என்று கேட்பீர்கள் அந்த ஒரு நாளிலேயே தான் இரண்டையும் சேர்த்து செய்ய சொல்கிறேன் தெய்வ பணி சமூக பணி இரண்டையும் ஒன்றாக சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் செய்ய வேண்டும் முதலில் கோயில் வாசலில் எல்லா ஜனங்களும் சேர்ந்து வழிபட்டு அத்தனை பேரும் அந்த ஒரே பராசக்தியின் குழந்தைகளாக சேர்ந்து பகவன் நாமத்துடனேயே கோவிலை பிரதட்சிணம் பண்ணி கொண்டு போய் குளம் வெட்டுவதையோ ரோடு போடுவதையோ நந்தவனம் வளர்ப்பதையோ செய்ய வேண்டும் வேலையெல்லாம் முடிந்த பின்னும் கோவிலுக்கே திரும்பி வந்து உன் கிருபையால் இன்றைக்கு கொஞ்சம் பாபத்தை கொள்ள முடிந்தது சரீரம் எடுத்ததற்கு பயனாக ஓர் உபகாரம் பண்ண முடிந்தது என்று நமஸ்காரம் செய்ய வேண்டும் கொஞ்சம் பஜனை ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் கூட போதும் கொஞ்சம் உபன்யாசம் நடத்திவிட்டு எல்லாரும் கலைய வேண்டும் அறுபத்தி மூவர் அல்லது ஆழ்வாராதிகள் அல்லது பக்த விஜயத்தில் வரும் மகான்கள் இவர்களை பற்றிய உபன்யாசமாக இருந்தால் நம் மாதிரி மனிதர்களாக இருந்தவர்களே எப்படியெல்லாம் தியாகத்தாலும் பிரேமையாலும் தெய்வமாக உயர்ந்திருக்கிறார்கள் என்று மனசில் ஆழ பதியும்